ஒப்பாரியை அந்த காலத்து வரலாற்றுல மொத்தம் 6 விதமான வார்த்தைகளாலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா, கையறுநிலைப்பாட்டு, புலம்பல், சாவுப்பாட்டு, இழவுப்பாட்டு, அழுகைப்பாட்டு, இது மாதிரி வச்சிருக்காங்க. இது நம்ம இலக்கியத்தில் நிறைய இருக்கு. இலக்கியத்துல ரொம்ப முதன்மையான தொல்காப்பியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிவே இழவே அசைவே வறுமையென விழியில் கொள்கை அழுகை 4 அப்படிங்கிறது தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொடைவள்ளல் பாரி இறந்தோனையும் அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தை யுமிழுமே அப்படின்னு பாடுறாங்க. இதே மாதிரி புறநானூற்றுல அதியமான் அவர் இறந்ததுக்கப்புறம் பாடுற பாட்டு தான் சிறியகள் பெரியனே எமக்கும் மன்னனே பெரியகள் பெரியனே யாம் பாடத்தான் மகிழ் துண்ணுமே அப்படின்னு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கம்பராமாயணத்துல Ravan தன் மகன் போர்ல இறந்தக்கப்புறம் எனக்கு நீ செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் உனக்கு நான் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கேன்னு அவரும் ஒரு வகையான ஒப்பாரி தான் பாடியிருக்காரு. இது மாதிரி வரலாற்றிலையும் நம்ம இலக்கியத்திலையும் ஒப்பாரிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இருந்திருக்கு. நம்ம மீதியை பார்ட் 3ல பார்க்கலாம்.